சாப்பிடவே மாட்டாங்கங்க. அம்மாக்கள் என்னதான் நிஞ்சா டெக்னிக் பயன்படுத்தி எப்படியாவது காய்கறி சாப்பிட வச்சிடணும்னு பார்த்தாலும் இந்த காலத்து குழந்தைங்க காய்கறி சாப்பிடவே மாட்டேன்றாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அதுக்கு தான் இந்த சூப்பர் ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள். காய்கறி எப்படி உள்ளே போகுதுன்னு மட்டும் பாருங்கள். பெரிய சொரக்கால பாதி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு தோலை நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. இந்த தோலை தூக்கி போட்டுறாதீங்க. இதை வச்சு சூப்பராக சட்னி அரைக்கலாம். சொரக்காய் தோலை பயன்படுத்தி சட்னி ரெசிபி வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ சொரக்காவை வெட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொண்டக்கடலை நல்லா பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி வெள்ளை கொண்டக்கடலை பயன்படுத்துகிறேன். நீங்கள் வேணும்னா கருப்பு கூட பயன்படுத்தலாம், சூப்பராக இருக்கும். கொண்டக்கடலையே வேக வைக்க தேவையில்லை, அப்படியே ஊற வச்சுட்டு டேரெக்டாக மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா ஒன்றோ ரெண்டோ சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பல் போல் பூண்டு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி தண்ணியே விடாமல் திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்கள் மிக்சியில் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரெசிபி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பால் கவர் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட பழைய பால் கவர் இருந்தால் நல்லா கழுவிட்டு பயன்படுத்துங்க. இந்த பால் கவரை குழியான ஒரு டம்ளர்லேயோ ஒரு பாத்திரத்துலையோ வச்சுட்டு நம்ம அரைச்ச அந்த விழுதை உள்ளே போட்டு நிரப்பிடுங்க. நிறச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, கல்பாசி, சின்ன துண்டு கல்பாசி சேர்த்துக்கோங்க. அது கூடவே நீளமாக அரிஞ்ச வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே தக்காளி ரெண்டு போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு, எதையுமே வதக்கணுன்ற அவசியம் இல்லை, ஜஸ்ட் கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இஞ்சி, பூண்டு, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு சேர கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நடுவில் ஒரு குழி மாதிரி ஏற்படுத்தி அதில் ஒரு சின்ன சில்வர் கிண்ணம் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே தண்ணி ஊற்றிக்கோங்க. சைட்லையும் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு ஸ்டீமர் பிளேட்டோ இல்லை சல்லடை பிளேட்டோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் தடவி விட்டுட்டு பால் கவரை சைடில் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் சிசர்ஸ் வச்சு இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ராப்ஸாக விட்டு எடுத்துக்கோங்க. அந்த சட்னி மேலே பார்க்க அழகாக இருக்கும். இல்லை இதெல்லாம் பெரிய நொண்ட வேலை, இதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜல்லடை தட்டு மேலே உங்கள் கைகளை பயன்படுத்தி இந்த மாதிரி சின்ன சின்ன விழுதாக அப்படி போட்டு எடுத்துக்கலாம். இதுவுமே சூப்பராக வெந்து வரும். இட்லி பானையில் கூட சைடில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஜஸ்ட் டென் மினிட்ஸ் தான் நம்மளோட அந்த உருண்டையே வெந்து வந்துடும். அடியில் வச்சுருந்த அந்த வெங்காயம் தக்காளி விழுதும் நல்லா குழைவாக வெந்து வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இந்த தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம அரைச்ச அந்த விழுதை இப்போ ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அலசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக மல்லித்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டு மல்லித்தூளில் மஞ்சத்தூள் இருக்கும், அதனால் நான் மஞ்சத்தூள் எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்ச அந்த உருண்டைகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு சேர கலந்து விட்டு மேற்கொண்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா மல்லித்தழையை தூவி இறக்கிட்டிங்கன்னா செம்ம டேஸ்டான செம்ம ஹெல்த்தியான ஒரு கிரேவி ரெடி. பருப்பு உருண்டை குழம்பை விட சூப்பராக இருக்குங்க. இதுக்குள்ளே ஒரு காய்கறியும் புரோட்டீன் சத்து நிறைஞ்ச சுண்டலும் இருக்குன்னு உங்கள் குழந்தைங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் டேஸ்ட் மட்டும் வேறு லெவலில் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.